வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. உதகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்த கிராம மக்கள். விரிவான செய்திகள். நீலகிரி மாவட்டம் குந்தா தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதி பிக்கட்டி சிவசக்தி நகரில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராம மக்கள் 40 ஆண்டு காலமாக குடிநீராக பயன்படுத்தி வரும் தண்ணீர் கொடமாரா தடுப்பணையில் இருந்து வருகிறது. எங்கள் ஊருக்கு வரக்கூடிய குடிநீர் மிகவும் கலங்கி வருவதாக தெரிவித்தனர். மேலும் சில சமயங்களில் விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எருவு மருந்துகள் கலந்து வருவதால் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. எனவே இது சம்பந்தமாக பலமுறை பிக்கட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதனைத் தொடர்ந்து சிவசக்தி நகரை சேர்ந்த பொதுமக்கள் தாங்களாகவே சேர்ந்து 3000 மீட்டர் குடிநீர் குழாய் வாங்கி உள்ளதால் அதனை பயன்படுத்தி சிவசக்தி நகர் கிராமத்திற்கு முள்ளிக்கூர் கிராமம் வட்டப்பாறையில் இருந்து குடிநீர் எடுக்க அனுமதி வேண்டும் என்று கூறி அவர்களது கிராமத்திற்கு வரக்கூடிய கலங்கிய தண்ணீரை பெண்மணி ஒருவர் தலையில் சுமந்து நூதன முறையில் மனு அளித்தனர். இதில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.